உற்பத்தி துறையிலே வளர வேண்டிய நாடு, உற்பத்தி ரீதியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டிய நாடு, இந்த நாட்டினுடைய கைத்தொழில்துறை மேலோங்கி வர வேண்டும். குறிப்பாக இன்று நீங்கள் பார்த்தால் நாட்டிலே யாழ்ப்பாணத்திலே புரியாணி கடைகளும் சாப்பாட்டு கடைகளும் திறக்கப்படுகிறது சுற்றுலா பயணிகளை நோக்கி.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஆனால் அதே அது ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் சுற்றுலா பயணிகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு புரியாணி கடை திறக்கப்படுகிறதே தவிர அந்த யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற, மட்டக்களப்பு மண்ணிலே இருக்கின்ற, திருகோணமலை மண்ணிலே இருக்கின்ற, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கான வேலைக்கான களம் எங்கே திறக்கப்பட்டிருக்கிறது? சாப்பாட்டு கடைகளை திறப்பதால் வேலை கிடைக்குமா? இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் அமைக்கப்படுமா? அந்த அமைக்கப்பட்டால் அதனால் வரக்கூடிய லாபம் என்ன? அதற்கான வேலை திட்டங்கள் எந்த அளவில் இருக்கின்றன? இந்தியாவும் இலங்கைக்கும் இடையிலே, தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் ராமாயண காலத்தில் இருக்கின்ற அந்த பாலத்தினுடைய செயல்பாட்டை முன்னெடுக்கிறோம் என்று பேசப்பட்டதை தவிர இன்று வரை அது பேசாமல் இருக்கிறது. அதானி குடும்பம் கொண்டு வந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். தாங்கள் கௌரவமாக பின்வாங்குகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப உற்பத்திகள், தொழில்துறைகள், மக்களுக்கான வேலைவாய்ப்பு களங்கள், வேலைவாய்ப்புக்கான தளங்கள் தள்ளி தள்ளி செல்கின்றன.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நான் முடிக்கிறேன் முடிக்கிறேன் நான் இந்த அரசாங்கம் மீதோ அல்லது அமைச்சர்கள் மீதோ குற்றம் கூறுவதில் நோக்கம். கடந்த காலங்களில் இவை சரியாக கையாளப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு ஒரு அதிபராக ஆசிரியராக நான் சொல்லுகிறேன், ஒரு ஐந்து ஆண்டுகள் நீங்கள் செய்கின்ற ஆட்சிதான் அடுத்த ஆண்டுகளிலே நாட்டினுடைய வளர்ச்சியை படம் போட்டு காட்டும். ஒரு பாடசாலையிலே ஆசிரியருடைய ஐந்தாண்டு திட்டம் ஒரு பாடசாலையின் முன்னேற்றத்தை காட்டுவது போல ஐந்து ஆண்டுகள் செய்யப்படுகின்ற ஆட்சி அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லும். அதே போல உங்களுடைய ஆட்சி காலம் இந்த ஐந்து ஆண்டுகள் எவ்வாறு முன்னேற்றத்தை தரப்போகிறது, அதற்காக எங்களாலான முயற்சிகளை ஒத்துழைப்புகளையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். தயவு செய்து இந்த தொழிற்சாலைகளுடைய தொடர்பிலே அதிகமான கவனம் செலுத்துங்கள் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். நன்றிகள்.